Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அந்த மலேசியாலேருந்து வந்த ரெண்டு பேருமே ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நாங்களும் மலேசியா தான், உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்கிறதா சொல்கிறாங்களேம்மா, எந்த இடத்துல பிஸ்னஸ் செய்கிறாரு, அவர் பேர் என்ன? ஏன்னா நானும் வசதியான ஒரு குடும்பத்தில் இருந்தால் வந்திருக்கேன், என் பசங்க எல்லாரும் ரொம்ப பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காங்க, நீ சொன்னேன்னா உங்கள் அப்பாவுக்கு நாங்களே உதவி செய்வோம்ல அப்படின்னு கேட்க ரோஹிணிக்கு முத்து மேலே ரொம்பவே கோபம் வருது. இங்கே ரோஹிணி முத்து மீனா கிட்டேயும், முத்து என்ன இதெல்லாம், நீங்கள் கூட்டிகிட்டு வந்தவங்க என்னை பற்றி எதுக்கு கேட்டுட்ருக்காங்க? என் அப்பாவை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் இவங்ககிட்டலாம் நான் எதுக்காக சொல்லணும்? உங்களுக்கு இதே வேலை தான் முத்து, என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக என் குடும்பத்தை பற்றி விசாரிக்கணுன்றதுக்காக தானே இப்படி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்க அதுக்கு மீனா சொல்கிறாங்க, என்னங்க ரோஹிணி இப்படி பேசுகிறீங்க? உங்கள் அப்பா இப்போ உள்ளே இருக்காரு, அவரை வெளியில் கொண்டு வர முடியாமல் உங்கள் மாமாவும் பெருசாக எதுவும் செய்யாமல் இருக்காரேன்னுட்டு தான் இவங்க மூலமாக உங்கள் அப்பாவை சீக்கிரமாக வெளியில் கூட்டிகிட்டு வரலாம், நீங்களும் உங்கள் அப்பாவும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்குமே, உங்களுக்கு உதவி செய்யலாமேன்னு தான் இவங்களை வச்சு இவங்களுக்கு உதவி செய்யலான்னு பார்த்தா நீங்கள் என்னடானா நாங்கள் என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி எங்களை திட்டுறீங்களே, உங்கள் அப்பா இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறாரு, உங்கள் அப்பாவை பிரிஞ்சு நீங்கள் இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அப்பா இல்லாத அருமை எனக்கு தெரிஞ்சு தான் உதவி செய்ய நினச்சோன்னு சொல்லும்போது மீனா உங்கள் வேலையை பாருங்க, எனக்கெல்லாம் உங்களால் எந்த உதவியும் செய்ய முடியாது, என் மாமா என் சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என் அப்பாவை எப்படி வெளியில் கொண்டு வரணும்னு தெரியும், எங்கள் வக்கீலை வச்சு இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியும், உங்களை உங்களுடைய உதவியும் வேண்டாம், நீங்கள் எனக்கு எந்த உதவியும் செய்யவும் வேண்டாம், உங்கள் வேலையை பாருங்க முதல்ல அப்படின்னு திட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயாவும், முத்து ரோஹிணி கோவப்படுறா பாரு, ரோஹிணிக்கு இவங்க உதவி செய்ய வேண்டாம்னு நினைக்கிறா, நீங்கள் செய்கிற எதுவுமே ரோஹிணிக்கு பிடிக்கல, ஏன்னா இவங்களை விட ரோஹிணி வீட்டில் உள்ளவங்க ரொம்ப பணக்காரங்க, ரோஹிணியோட அப்பாவை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு ரோஹிணி மாமாவுக்கு தெரியாதா என்ன? நீங்கள் இப்படி யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது எனக்கும் பிடிக்கல, சீக்கிரமாக சாப்பிட வச்சுட்டு முதல்ல இவங்களை இங்கேருந்து அனுப்புங்க அப்படின்னு விஜயா கோவமாக பேச உடனே முத்து சொல்கிறாங்க, மீனா இதெல்லாம் சரியே இல்லை, இந்த பார்லலமா பதில் சொல்லாமல் போகிறத பார்த்தா இன்னும் எனக்கு இந்த பார்லலமா மேலே ரொம்பவே சந்தேகம் வருது அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் ஸ்ருதியும், ஆமாம் முத்து, இதில் ரோஹிணி கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க அப்பாவை நல்லபடியாக வெளியில் கொண்டு வரதுக்காக தானே நீங்கள் இவங்க மூலமாக உதவி செய்யலாம்னு நினச்சிங்க, அதை கூட ரோஹிணி புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக ரோஹிணி மேலே ஏதோ ஒரு பெரிய தப்பு இருக்குது. என் சொந்தக்காரங்களே மலேசியாவில் இருக்காங்க, அவங்கள வச்சு ரோஹிணிக்கு என்னால் கண்டிப்பாக உதவி செய்ய முடியும், ரோஹிணியை விட என் சொந்தக்காரங்க எல்லாருமே இங்கே பணத்துலையும் வசதியிலும் அதிகமானவங்க தான், ஆனால் ரோஹிணி கிட்ட எப்பயுமே அவங்க அப்பாவை பற்றியோ இல்லை அவங்க அப்பா எங்கே பிஸ்னஸ் செய்கிறாரு எங்கே தான் இருக்காரு அப்படின்னு கேட்டாலே பதில் பேசாமல் சமாளிச்சுட்டு போயிடுவாங்க முத்து, இதில் ஏதோ ஒரு பெரிய உண்மை மறைஞ்சிருக்கு, அதனால தான் ரோஹிணிக்கு அவங்கள பற்றின உண்மை நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் அவங்க அப்பாவோட பேரை கேட்டால் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்க மாமாவோட ஃபோன் நம்பரை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ உண்மையை மறைக்கிறாங்கன்னு தானே மீனா அர்த்தம் அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க நாமளே இந்த உண்மையை கண்டுபிடிப்போம். ரோஹிணி மறைக்கிற உண்மை கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு அது பெரிய பிரச்சனையாக தாங்க வரும் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, இப்போ நீ போய் முதல்ல சாப்பிடு. இந்த ரோஹிணி பெரிய வேலை செஞ்சிட்ருக்கு. இந்த பார்லலமா என் அம்மாவை மட்டும் இல்லை நம்ம குடும்பத்தையே நம்ப வச்சிட்ருக்கு. உண்மை வெளியில வரும் மீனா, கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு முத்து. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது விஜயா நினைக்கிறாங்க, பேசாம ரோஹிணி கிட்ட அவ மாமாவோட ஃபோன் நம்பரை வாங்கி நாமளே மலேசியாவில் இருக்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணா என்ன? ஏன்னா எத்தனை நாள் தான் தான் அப்பா மாமான்னு யாரையும் பார்க்காம ரோஹிணி இருப்பா. ரோஹிணியோட பணத்து மேலே உள்ள ஆசையில தான் மனோஜை கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்படி இருக்கும்போது அந்த பணமும் சொத்தும் ரோஹிணிக்கு கிடைக்கலனா எப்படி? எத்தனை நாள் தான் நாமளும் ரோஹிணி சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு பொறுமையாவே இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோஹிணி கிட்ட போய் விஜயா பேசுறாங்க. ரோஹிணி, நீ என்னை தப்பா நினைக்காத. உன் மாமா கிட்ட பேசுனியா? மனோஜுக்கு வாங்க சொன்ன அந்த பணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாரா? உன் அப்பா கிட்ட சொல்லி உன் மாமா உனக்கு பணத்தெல்லாம் வாங்கி தந்துருவார்ல அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லா ஏற்பாடையும் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயாவும், நான் கவலைப்படலை ரோஹிணி, இருந்தாலும் நீ கொஞ்சம் உன் மாமாவோட ஃபோன் நம்பர் தந்தனா நானும் அவர்கிட்ட பேசுவேன்ல. சம்மந்திக்கிட்ட தான் பேச முடியல, ஓ மாமா கிட்டையாவது பேசலாமேன் தான். ஏன்னா இத்தனை நாள் ஆகுது, உன் சொந்தக்காரங்க உன் அப்பா உன் மாமான்னு பெருசாக உன்னை பார்க்கவும் மனோஜை பார்க்கவும் இல்லை நம்ம குடும்பத்தை பார்க்க கூட யாருமே வரலை. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே உன் மேலே சந்தேகப்படுறாங்க ரோகிணி. நீ பொய் சொல்கிறியோ இல்லை உண்மையை சொல்கிறியோ நினைக்கிறாங்க. ஏன் உன் மாமனார் கூட சந்தேகப்படுறாரு. என்ன சொல்கிறது, நான் ஒழுங்காக விசாரிக்காம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், அதனால தான் இந்த ரோஹிணி உன்னை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசாம உன் மாமாவை வரவை, இல்லைன்னா ஃபோன் நம்பரையாவது கொடு, அவர்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே ரோஹிணியும், என்ன ஆண்டி இந்த மீனா முத்து மாதிரி நீங்களும் என்னை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டிங்களா? அவங்க வேணும்னே மலேசியாவிலேருந்து வந்தவங்கன்னு சொல்லி வீட்டுக்கு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து என்னை பற்றி விசாரிக்கிறாங்க. நீங்கள் என்னடானா வீட்டில் உள்ளவங்க சந்தேகப்படுறாங்க, உன் மாமா கிட்ட நான் பேசணும்னு சொல்கிறீங்க. ஏன் நான் உங்களை ஒரு தடவை ஏமாத்துனதுனால மறுபடியும் மறுபடியும் உங்களை ஏமாத்துவேன்னு நினைக்கிறீங்களா? நான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். நான் எதுக்காக பொய் சொல்லணும்? மாமாவோட பணத்தை எடுத்தது கூட எனக்காக நான் எடுக்கல, என் பார்லருக்காக நான் எடுக்கல. மனோஜ் பெரிய ஒரு கடையோட ஓனராக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அந்த பணத்தை வச்சு மனோஜ் உங்களை நல்லா பார்த்துக்கணுன்றதுக்காக தான் ஆன்ட்டி நான் அந்த பணத்தை உங்கள் கூட உங்ககிட்ட கூட சொல்லாமல் எடுத்து பயன்படுத்தினேன். ஆனால் நீங்களும் என்னை முத்து மீனா மாதிரி சந்தேகப்படுறீங்களா? மாமாவோட ஃபோன் நம்பரை கொடுத்தாலும் அவர் அங்கே வேலையில் இருப்பார், அவர் எந்த ஊரில் இருக்காருன்னு எனக்கே தெரியாது. அவர் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், நீங்கள் ஃபோன் பண்ண உடனே எடுத்து பேசிடுவாரா என்ன? நாம் அவர் சம்பாத்தியத்துக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நம்ம குடும்பத்து மேலே ஒரு நல்ல பாசம் வச்சுருக்காரு என் மாமா. அடிக்கடி நீங்கள் ஃபோனெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அதுக்கப்புறமா எனக்கு கிடைக்க வேண்டிய பணமும் கிடைக்காது. நீங்கள் ஒன்றும் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம், நானே நீங்கள் கேட்ட மாதிரி பணத்தெல்லாம் சீக்கிரமாக வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே விஜயாவும், அதுவும் சரிதாம்மா, நம்மளை விட உன் மாமா பெரிய பிஸ்னஸ் செஞ்சு நிறைய சம்பாதிக்கிறவர், அவருக்கு நான் ஃபோன் பண்ணால் அவர் தப்பாக தான் நினைப்பாரு. இருந்தாலும் நீ சீக்கிரமாக பணத்தை ஏற்பாடு பண்ணுமா, அப்போ தான் இந்த முத்து மீனா இனி மனோஜையும் ஒன்னையும் எதுவும் பேசாமல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போகிறாங்க. இந்த முத்து மீனாவால் விஜயாத்தைக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துடுச்சு. பணத்தை சீக்கிரமாகவே ஏற்பாடு பண்ணணும். ஆனால் யார்கிட்ட கேட்குறது, எப்படி இவ்வளோ பணத்தை என்னை நம்பி யாரும் தருவாங்க, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே மீனா ஸ்ருதி வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு காஃபி கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த சமயம் ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா ரோஹிணி வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, இல்லைங்க அவங்க இன்னும் வரல, அவங்க வர நேரமாகும் போல, அதுக்குள்ளே நான் சமைச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்ல, மீனா எனக்கு இந்த ரோஹிணியை நம்ப கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ரோஹிணி ரொம்ப பொய் சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ அவங்க மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அவங்க அப்பா உண்மையாகவே மலேசியாவில் இருந்திருந்தா, இல்லை அவங்க மாமா பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்டு இருந்தா யாராவது கேட்டால் ரொம்ப பெருமையாக அவங்கள பற்றி சொல்லணும்ல, அவங்க பேரை சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்க என்ன பிஸ்னஸ் செய்கிறாங்கன்னு சொல்லி இவங்களும் சந்தோஷப்படலாம். ஆனால் ரோஹிணி யாரை பற்றியும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்க அப்பாவோட பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க. மாமாவை பற்றி கேட்டால் அவர் பிஸ்னஸ் செய்கிறாருன்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. தெளிவாக அவங்க எங்கே இருக்காங்க, இல்லை இவங்க எங்கே தான் அங்கே படித்தாங்கன்னு எதை பற்றியுமே சொல்லாமல் சமாளிக்கிறாங்க. எனக்கு ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அந்த உண்மையை நம்ம கண்டுபிடிக்கலாமா மீனான்னு கேட்க, அது எப்படிங்க ஸ்ருதி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, ரோஹிணியோட ரூமுக்கு நான் இது வரைக்கும் பெருசாக போனதில்லை, போகணும்னு ஆசைப்பட்டதும் இல்லை. ஆனால் ரோஹிணி ஏதாவது ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு தெரியுது. ரோஹிணியோட ரூமில் போயிட்டு நம்ம எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்போம், ஏதாவது கிடைச்சா ரோஹிணியை பற்றி உண்மையை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, வேண்டாங்க, ஏற்கனவே முடியாமல் இருந்தேன், எனக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு ரோஹிணியோட ரூமில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கே ரோஹிணி, மனோஜ், விஜயாத்தனை எல்லாரும் என்னை திட்டி அவமானப்படுத்தி அந்த ரூம்குள்ளே எப்படி போவேன்னு கேள்வி கேட்டாங்க. அந்த ரூமுக்கு நான் போகிறதா இருந்தால் சுத்தம் செய்ய மட்டும்தான் போகணும், வே மற்றபடி போனால் நான் வசமாக மாட்டிப்பேன், திட்டி அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் எனக்கு வேணுமா ஸ்ருதி, நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், அவங்களா வசமாக மாட்டும்போது நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆனாலும் ஸ்ருதிக்கு ஏதாவது செஞ்சு ரோஹிணி செய்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், வாங்க மீனா, எனக்கு உதவி செய்கிறதுக்காகவாது வாங்க, அங்கே போய் ரோஹிணி ரூமில் எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்போம், ஏதாவது வசமாக மாட்டுச்சுன்னா நமக்கு நல்லது தான், ரோஹிணியை பற்றின உண்மை தெரியுதான்னு பார்ப்போம், வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட ரூமுக்கு எல்லா இடத்துலையும் ரோஹிணி ஏதாவது ஒரு ஆதாரத்தை வச்சுருப்பாங்களா, அதன் மூலமாக ரோஹிணி சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யான்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக மீனாவும் ஸ்ருதியும் யாருக்குமே தெரியாமல் ரோஹிணியோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ரோஹிணியோட பேக் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. எதுவுமே தெரியல. ரோஹிணியோட பழைய ஹேண்ட்பேக் ஒன்று மேலே இருக்குது, அதை எடுத்துடுறாங்க மீனா. ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க ரொம்பவே பயப்படுறாங்க. அந்த சமயம் அதை கையில் வாங்கின ஸ்ருதி, இந்த பையில என்ன இருக்குன்னு பார்த்தா தான் என்ன மீனா, அப்படியே ரோஹிணி வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நம்ம பயப்படாமல் பார்ப்போம்னு சொல்லிட்டு அதில் என்னெல்லாம் இருக்குன்னு ஒவ்வொன்றா எடுத்து பார்க்க அந்த பையில ரோஹிணி ரோஹிணியோட அம்மா கிறிஷ்னு எல்லாரோட ஃபோட்டோவும் இருக்குது. இவங்க ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவும் இருக்குது. கிறிஷ் சின்ன பையனாக இருந்த ஃபோட்டோ, ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக எடுத்த ஃபோட்டோன்னு எல்லா ஆதாரமும் ஒவ்வொன்றா அந்த பையில இருக்கிறத பார்த்துட்டு மீனாவும் ஸ்ருதியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் கிறிஷ ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக எழுதி கொடுத்த அந்த ஃபார்ம்ல இருந்து எல்லாமே இவங்க பையில இருக்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி இங்கே மீனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மீனா, எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் இவங்க தான் ரோஹிணியோட அம்மாவா இருக்கும்னு நினைக்கிறேன். கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன், அப்படிதான் இங்கே போட்டிருக்கு. கிறிஷோட அம்மா ரோஹிணி தான். இந்த உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க. ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்தப்ப ரோஹிணி இவங்க யாருன்னே தெரியாதுன்னுலாம் சொல்லியிருக்காங்களே, இவங்க கிட்ட பெருசாக பேசுனது கூட இல்லை. இங்கே கிறிஷும் அப்படிதான் நடந்துக்கிட்டான். ஆனால் கிறிஷோட அம்மா இந்த ரோஹிணின்னு எனக்கு இப்போதான் தெரிய வந்திருக்கு. எதுக்காக இவ்வளோ பெரிய உண்மையை இந்த ரோஹிணி மறைச்சாங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி படித்தது வளர்ந்ததுன்னு எல்லாமே நம்ம பக்கத்து ஊரில் தான். ஆனால் இவங்க சொன்னதெல்லாம் மலேசியாவில் தான் படித்தேன், அங்கேயே தான் இருந்தேன், இப்போ தான் இங்கே வந்தேன்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே போய். இதுக்காக தான் ரோஹிணி மேலே உள்ள சந்தேகத்தில் அவங்க ரூமில் போய் பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்படி நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, ரோஹிணிக்கு அப்போ கல்யாணம் ஆயிடுச்சா? இது தெரிஞ்சா விஜயாத்தை சும்மா விட மாட்டாங்களே, இது எதையும் நம்ம வெளியில சொல்ல வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்குடனே ஸ்ருதியும், ஏன் சொல்ல வேண்டாம், இப்படியே நம்ம மறைச்சி ரோஹிணியை வந்து நல்ல பேர் வாங்கி கொடுத்து என்ன பிரயோஜனம்? உங்களை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சா உடனே ரோஹிணி விஜயாத்துக்கிட்ட சொல்லி உங்களை எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க, பெரிய தப்பெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதை பற்றியெல்லாம் வெளியில் தெரியக்கூடாதுன்றதுக்காக யாராவது கேள்வி கேட்டால் எதிர்த்து பேசி திட்டிட்டுல போகிறாங்க. இந்த ரோஹிணி செஞ்சது பெரிய தப்பு, இதை உடனே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லணும் மீனா. அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க சரியான ஒரு பதிலை வாங்கி தான் ஆகணும், இதை இப்படியே விடக்கூடாது மீனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு உடனே அந்த ரூம்ல இருந்து மீனாவையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க ஸ்ருதி. ஸ்ருதிக்கு ரோஹிணியை பார்த்து அவ்வளோ கோவம் வருது. இன்னைக்கு ரோஹிணி வரட்டும், எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு முத்து செய்கிற மாதிரியே இந்த ஆதாரத்தை எல்லார் முன்னாடியும் காமிச்சு அவங்க யாருன்ற உண்மையை நம்ம கண்டிப்பாக நிரூபிக்கணும். இந்த ரோஹிணி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. இவங்க இவ்வளோ செய்கிறதெல்லாம் செய்வாங்க, ஆனால் மற்றவங்கள பற்றி மட்டும் ஏளனமாக பேசுவாங்க. மீனா உங்களை எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க, இன்னைக்கு அந்த ரோஹிணியை பேச விடாமல் நான் என்ன செய்ய போறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ருதி. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனா நினைக்கிறாங்க, கண்டிப்பாக ஸ்ருதி இதை சும்மா விட மாட்டாங்க. ரோஹிணி வந்த உடனே அவங்கள நல்லா வெளுத்து வாங்க போறாங்க. இந்த ரோஹிணி எவ்வளோ பெரிய பொய்யை வந்து சொல்லியிருக்காங்க, உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க. இந்த கிறிஷை தத்தெடுக்கணும்னு நான் நினச்சப்ப ரோஹிணியால தான் கிறிஷோட பாட்டி எங்களை திட்டியிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க. தனக்கு ஒரு பையன் இருக்கும்போதே உண்மையெல்லாம் மறைச்சி தன்னுடைய வாழ்க்கை மட்டும்தான் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு கிறிஷை பற்றி யோசிக்காம மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இந்த ரோகிணி. ஆனால் உண்மையை சொல்லாமல் இவங்க இந்த கல்யாணத்தை செஞ்சது தப்பு தானே, இன்னைக்கு வசமாக மாட்ட போகிறாங்க, இன் இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனா. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதி ரவிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரவி, என்ன வேலையாக இருந்தாலும் உடனே நீ வீட்டுக்கு வா, உங்கள் எல்லார்கிட்டையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல உடனே என்ன விஷயம், என்னாச்சு, நீ ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறேன்னு கேட்க, உங்கள் அண்ணி ரோஹிணி என்ன செஞ்சு வச்சிருக்காங்க தெரியுமா? குடும்பத்தை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் மனோஜை நம்ப வச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. உங்க அண்ணன் முத்துவுக்கும் ஃபோன் பண்ணி சீக்கிரமாவே வீட்டுக்கு வர சொல்லு. இன்னைக்கு அந்த ரோஹிணியை நான் சும்மா விட மாட்டேன். படிச்சிருக்காங்க, நல்லா வேலை பார்க்குறாங்க, ஆனால் குடும்பத்தை ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பற்றி எல்லாத்தையுமே ரவிக்கிட்ட சொல்ல, இதை கேட்ட ரவியும் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன ஸ்ருதி சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையானு கேட்க, நீ முதல்ல வீட்டுக்கு வா, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே உடனே முத்துவுக்கும் இது தெரிய வருது. முத்து ரவின்னு எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பார்லர்லேருந்து ரோஹிணி வந்த உடனே விஜயா எப்பயும் போல மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா சீக்கிரமா வா, மனோஜும் ரோஹிணியும் வந்துட்டாங்க, அவங்களுக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, மீனாவும் எப்பயும் போல ரோஹிணிக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துக்கிறாங்க. ஆனால் ரோஹிணியை பார்த்து ரொம்பவே கோவமாக முறைக்கிறாங்க மீனா. இங்கே அந்த சமயம் வந்த முத்துவும், மீனா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த பார்லர் மாவால் காஃபி கூட போட்டு குடிக்க முடியாதா என்ன? இதையும் நீ கொண்டு போய் அவங்க ரூமில் கொடுக்கணுமா? வேலை செய்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க ரூம்குள்ளே போகணும், மற்றபடி ரெஸ்ட் எடுக்க போனால் எங்கள் அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்க. ஏம்மா எல்லா மருமகளையும் ஒரே மாதிரி பாருங்கம்மா, எப்போ தான் நீங்கள் திருந்த போகிறீங்களோ? ஆனால் நீங்கள் மீனாவை மட்டும்தாம்மா வேலைக்கு மேலே வேலை செய்ய சொல்கிறீங்க. வீட்டில் மூணு மருமக இருக்கும்போது மீனா என்ன வீட்டு வேலை செய்யவா இந்த வீட்டுக்கு வந்திருக்கா? அவள் என்னோட ம மனைவிமா, அவளுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா சொல்கிறாங்க, ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு, அவ எப்படி வீட்டு வேலையை செய்வா? வெளியில பார்லரோட ஓனரா இருக்கா, ரோஹிணிக்குன்னு தனி மதிப்பும் மரியாதையும் இருக்கு. என் பணக்கார மருமக இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டா. அது மட்டும் இல்லை, அவளுக்குன்னு அவ மாமா அப்பான்னு எவ்வளோ சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அந்த பணம் எல்லாமே ரோஹிணிக்கு தானே. இந்த வீட்டு வேலையை செய்ய வேண்டிய அவசியம் ரோஹிணிக்கு இல்லை. அவ நினைச்சா இதை விட பெரிய வீடை வாங்கலாம், பெரிய வீட்டோட ஓனர் ஆகலாம். இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரோஹிணி எனக்காக தான் இந்த வீட்டில் இருக்கா தெரியுமா? அதனால ஒழுங்கா மீனாவை வேலை பார்க்க சொல்லு, ரோஹிணியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கை தட்டிக்கிட்டே ஸ்ருதி ஆதாரத்தோடு அங்கே வராங்க. என்ன ஆண்டி, யாரையோ பார்த்து பணக்கார வீட்டு மருமகன்னு சொல்றீங்களே, யாரு? நம்ம ரோஹிணியவா சொல்றீங்கன்னு கேட்க, ஏன் ஸ்ருதி உனக்கு தெரியாதா என்ன? உன்னை விட ரோஹிணி தான் பெரிய பணக்காரி அப்படின்னு சொல்லும்போது இருந்துட்டு போகட்டும், அது முதல்ல உண்மையா இருக்கணும்ல. உண்மையா இருந்திருந்தா நான் கேள்வி கேட்க போறதில்ல. ஏன் ரோஹிணி நிஜமாவே உனக்கு உங்களுக்கு அப்பா மாமான்னு இருக்காங்களா? அது அவங்க மலேசியாவில் பிஸ்னஸ் செய்கிறாங்களா? பிஸ்னஸில் வந்த பிரச்சனையிலையா உங்கள் அப்பா உள்ளே போயிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது இங்கே உடனே மனோஜும் இந்த முத்துவுக்கும் ஸ்ருதி மீனான்னு இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை ரோகிணி, இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ எதுக்கு பதில் சொல்லணும்? நம்ம மேலே அவங்களுக்கு பொறாமை, அதனால தானே நான் கடையில் ஓனராக இருக்கக்கூடாதுன்னு அந்த கடையவே எங்கள் அப்பாவுக்கு கொடுத்து எங்கள் அப்பா ஓனராக்கியிருக்கான் இந்த முத்து. இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. பாருங்கம்மா, இந்த ஸ்ருதி நாங்கள் வந்ததும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா, இந்த முத்து மாதிரியே வர வர ஸ்ருதியும் இப்படிதாம்மா ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு இங்கே மனோஜ் சொல்லும்போது இங்கே ரோஹிணி ரோஹிணி வந்து முறைக்கிறாங்க. இங்கே உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அப்படி உங்களை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் இந்த ரோஹிணி எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, நான் எதுக்கு ஏமாத்தணும், நான் என்ன பொய் சொன்னேன், உங்களுக்கு என்ன உண்மை அப்படி தெரிஞ்சு போச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா உண்மையும் தெரியும் ரோகிணி, வேணும்னா ஆதாரத்தோட நிரூபிக்கட்டுமா, உண்மை என்னன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லட்டுமா அப்படின்னு கோவமா கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏமா உங்களுக்கு இடையில ஏமா அப்படி பிரச்சனை செய்றீங்க, ஏமா ஸ்ருதி இப்போதான் அவங்க வெளியிலேருந்து வேலை முடிச்சுட்டு வந்திருக்காங்க, நீ ஏமா தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற, ஏதோ உண்மை தெரியுன்ற ஆதாரத்தை காமிக்கட்டுமான்னு சொல்கிற, அப்படி உண்மை தெரிஞ்சா உடனே சொல்லு, அதை விட்டுட்டு ஏமா தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்க, வீட்டில் மீனா மட்டும்தான் அமைதியாக இருக்கா, மற்ற ரெண்டு பேரும் பிரச்சனை செய்கிறதுலையே தான் என்னமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, அப்பா இந்த பழக்குரல் காரணமே இல்லாமல் இப்படி யார்கிட்டையும் கேள்வி கேட்க மாட்டாங்கப்பா, உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க. ஏன் பழகுரல் இந்த பார்லர் அம்மாவை பற்றி உங்களுக்கு ஏதாவது உண்மை தெரியுமா அப்படின்னு கேட்க, எனக்கு மட்டும் இல்லை முத்து, மீனாவுக்கும் தெரியும். இன்னைக்கு காலையில் ரெண்டு பேர் வந்திருந்தாங்கல்ல, அவங்க ரோஹிணி கிட்ட மலேசியாவில் உங்கள் அப்பா எந்த இடத்துல இருக்காரு, என்ன பிஸ்னஸ் செய்கிறாரு, உங்கள் அப்பாவோட பேர் என்ன, ஓ மாமாவோட ஃபோன் நம்பர் தரீங்களான்னு கேட்டப்ப ரோஹிணி அவங்கள சமாளிக்கிறதுக்கு உங்களையும் மீனாவையும் திட்டிட்டு போயிட்டாங்க. எனக்கு அப்பவே ரோஹிணி மேலே சந்தேகமாக இருந்தது. ரோஹிணி கிட்ட கேட்டால் கண்டிப்பாக உண்மை வெளியில் வராதுன்னு தெரியும். அவங்க ரூமில் போய் அப்படி என்னதான் இருக்குது, ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு நானும் மீனாவும் போய் தேடினோம். ஒரு பை ஃபுல்லாக நிறைய ஆதாரம் இருந்தது. ரோஹிணி வேற யாரும் இல்லை, அவங்க ஒன்றும் மலேசியாலையும் இல்லை. சொல்லப்போனால் ரோஹிணிக்கு அப்பா மாமான்னு யாருமே இல்லை. ரோஹிணி பக்கத்து ஊரில் தான் இருந்திருக்காங்க, பக்கத்து ஊரில் தான் படிச்சிருக்காங்க. அதை விட ஒரு பெரிய உண்மை என்னன்னா, ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பையனும் இருக்கான். அந்த பையன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சின்ன பையன்தான். அந்த பையன் பேர் கிறிஷ் அப்படின்னு ஒவ்வொரு உண்மையாக இங்கே ரோஹிணி நிற்கும் போதே இங்கே எல்லா ஆதாரத்தோட ஸ்ருதி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க, தலை குனிஞ்சு என்ன செய்யனே தெரியாமல் முழிக்கிறாங்க. இங்கே விஜயாவும் ரவி இந்த ஸ்ருதி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, யாரும் தேவையில்லாமல் பேசலாத்த, நாங்கள் பேசினா மட்டும்தான் உங்களுக்கு அது தேவையில்லாததாக தெரியுது. இந்த ரோஹிணி உண்மையாகவே நிறைய உண்மையை மறைச்சிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வருவான்ல அந்த கிறிஷோட அம்மாவே இந்த ரோஹிணி தான். அது மட்டும் இல்லை, கிறிஷை எந்த ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க அப்படின்ற ஆதாரமும் இதில் இருக்குது. கிறிஷ், கிறிஷோட பாட்டி, ரோஹிணின்னு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோன்னு எல்லா ஆதாரமும் இருக்குது. இவங்களோட கார்டை பாருங்க, அதில் இவங்க எங்கே தங்கியிருந்தாங்க, எந்த ஊரில் இருந்தாங்கன்ற எல்லா விவரமும் இருக்குது. இதெல்லாம் எங்ககிட்ட இருக்கும்போது நாங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஆதாரத்தை தெளிவாக பாருங்கள், உண்மை என்னன்னு உங்களுக்கே தெரிய வரும் அப்படின்னு ரோஹிணியை பார்த்துக்கிட்டே மீனா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. முத்து மட்டும் இல்லாமல் ரவி, அண்ணாமலைன்னு எல்லாருமே அதை வாங்கி பார்க்குறாங்க. அப்போ தான் தெரிய வருது, ரோஹிணி பக்கத்து ஊரில் தான் படிச்சிருக்காங்க, அவங்க எந்த இடத்துல இருந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமானது, கிறிஷ் இப்போ எந்த ஸ்கூலில் படிக்கிறான், எல்லாமே தெரிய வருது. இதை பார்த்த உடனே அண்ணாமலை ரொம்பவே கோவமா, ஏமா ரோஹிணி என்னம்மா செஞ்சு வச்சிருக்க, இப்படி மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய உண்மையை மறைப்பியா? இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா மலேசியாவில் தான் இருக்காருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். யாரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேசாமல் உண்மையெல்லாம் மறைச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் நீ இப்படியெல்லாம் செய்வேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன விஜயா இதெல்லாம்? ரோஹிணி மறைச்ச உண்மை எங்களுக்கு மட்டும்தான் இந்த உண்மை தெரியாமல் இருந்ததா, இல்லை நீயும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் சொல்லாமல் இருந்தியா விஜயா அப்படின்னு கோவமாக கேட்கும்போது மனோஜ் அழுதுகிட்டே, அம்மா என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுமா, ஏற்கனவே கல்யாணமானவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியேம்மா, இந்த ரோஹிணிக்கு கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான், இது தெரியாம ஏமா என்னை இப்படி கல்யாணம் பண்ணி வச்ச அப்படின்னு கேட்டு இங்கே மனோஜ் ரொம்பவே கோவமா ரோஹிணியை திட்டுறாரு. இன்னொரு பக்கம் அழுக ஆரம்பிக்கிறாரு. ஸ்ருதியால எல்லாருக்குமே உண்மை தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் ஆதாரத்தை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா? நம்ம வீட்டுக்கு வந்தாங்களே அந்த கிறிஷை கூட்டிட்டு, அந்த அம்மா தான் உனக்கு அம்மாவா? இப்போ உண்மையெல்லாம் எதுக்காக நீ மறைச்சி என் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச? நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்ததுன்னு நினச்சேன். ஆனால் என்ன தலகுனிய வைக்கிறதுக்கும் என் பையனோட வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கும் தான் நீ வந்திருக்கேன்னு இப்போ தானே உன்னை பற்றி புரியுது. உன்னெல்லாம் சும்மா விடவே கூடாது. அதுவும் இந்த ரோஹிணி உண்மையை கண்டுபிடிச்சி அவள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் என்னை தலகுனிய வச்சுட்டல, எதுக்காக உண்மையை மறைச்ச, சொல்றியா இல்லையா அப்படின்னு அழுதுட்டு இருக்க ரோகிணியை வெளுத்து வாங்க விஜயா நினைக்கும் போது உடனே ஸ்ருதியும் பெல்ட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பெல்ட்டை பார்த்த உடனே விட்டுருங்க ஆண்டி, நான் ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல பெல்ட்டை கையில் வாங்கின விஜயா பெல்ட்டை வச்சு வெளுத்து வாங்குறாங்க. என்னது தெரியாமல் செஞ்சிட்டியா? அது எப்படி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு குடும்பத்தை ஏமாத்திருக்க, என் பையன் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்ட, நீ கல்யாணமானவன்னு தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு மனோஜை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்? உனக்கு பணம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீ பெரிய பணக்காரியும் கிடையாது. இதை விட பெரிய உண்மை என்னன்னா நீ கல்யாணமானவ, உனக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த பையனை பற்றி யோசிக்க மாட்டேன், இந்த குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு என் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் செய்ய வந்துட்டியா அப்படின்னு பெல்ட்லேயே வெளுத்து வாங்குறாங்க விஜயா. இங்கே ரோஹிணி ரொம்ப அழுகுறாங்க. தாங்க முடியல ஆண்டி, விட்டுருங்க, நான் பேசாமல் வீட்டை விட்டு கூட வெளியில் போயிடுறேன், இப்படி என்னை அவமானப்படுத்தாதீங்க, நான் இந்த குடும்பத்துக்குன்னு நல்லதை மட்டும்தான் செஞ்சுருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா நான் செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே சொல்லி காமிச்சு இப்படியா நீங்கள் அவமானப்படுத்துவீங்க, என்னை விட்டுருங்க மனோஜ், நீயாவது சொல்லு மனோஜ், நான் உனக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கேன் மனோஜ், என்னை மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி அழுகுறாங்க ரோஹிணி. உடனே ரவி சொல்கிறாங்க, என்ன நீ இதெல்லாம், இந்த வீட்டோட மூத்த மருமக, உங்கள் மேலே எனக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் செய்கிற தப்பெல்லாம் நினச்சா நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். அண்ணி நீங்கள் பெரிய தப்பு செஞ்சிட்டீங்க. ஸ்ருதி இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தா இன்னும் நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எங்கள் அம்மா அப்பான்னு நாங்கள் எல்லாருமே நம்பியிருப்போம். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பையன் உங்கள் அம்மான்னு இருக்கும்போது அம்மாவும் எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது. அம்மா இருக்கிறவங்களையே இல்லைன்னு சொல்லி பொய் சொன்னவங்க எங்களை நீங்கள் எப்படி வேணாலும் ஏமாத்துவீங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. அம்மா பேசாமல் இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறத விட்டுட்டு ரோஹிணி அண்ணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க, இவங்களால் இனி இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் நடக்க வேண்டாம் அப்படின்னு ரவி சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா பணம் முக்கியம்னு நினச்ச அம்மா இப்படி இந்த பார்லர் அம்மாவை எப்படி வெளுத்து வாங்குறாங்கன்னுட்டு நான் தான் சொன்னேனே, இந்த பார்லர் அம்மா பெரிய பெரிய உண்மையெல்லாம் மறைக்கிறாங்கன்னுட்டு. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா அவங்க எப்படிப்பட்ட ஆளுன்னுட்டு? மனோஜ், இத்தனை நாள் ரோஹிணியை நம்பிட்டு இருந்தல்ல, கூட இருந்துமா உனக்கு இவங்கள பற்றி தெரியல? உன்னை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நீயும் அம்மா மாதிரியே பணம் முக்கியம்னு ரோஹிணியை பற்றி விசாரிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்போ அவங்களுக்கு சொத்து இல்லை, பணம் இல்லை, அவங்க சாதாரண குடும்பத்தில் உள்ளவங்கன்னு தெரிஞ்ச உடனே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லணும் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்குறீங்க. என்னன்னு சொல்கிறது அப்படின்னு மீனா முத்து வந்து ஒரு பக்கம் ரோஹிணியை பார்த்து இங்கே மனசு வேதனைப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ரோஹிணி பெரிய தப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்ற கோவமும் முத்துவுக்கு இருக்கு இருக்கு எல்லா உண்மையும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இனி இந்த வீட்டில் இருந்தால் யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. இதுக்கு மேலேயும் மனோஜ் வேணும்னு நான் முடிவெடுத்தேன்னா அதை விட பெரிய தப்பு வேற எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு என் பையனையும் என் அம்மாவையும் எவ்வளோ மனசு வேதனைப்படுத்தியிருப்பேன். அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை. என் பையனுக்காக நான் வாழ்ந்திருந்தா நான் இப்படி அவமானப்பட்டிருக்க மாட்டேனே அப்படின்னு அழுதுகிட்டே செஞ்ச தப்பால் யார் முகத்துலையும் முழிக்க முடியாமல், மனோஜ் கேட்குற கேள்விக்கு பதிலும் சொல்ல முடியாமல், இனி இந்த வாழ்க்கையே வேண்டாம், என் பையனுக்காக மட்டுமாவது வாழ்வோம், ரொம்ப அவமானப்பட்டுட்டோம், இங்கே விஜயாண்டி ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு சொல்லி இங்கே அண்ணாமலை வீட்டில் இருந்து எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சி விஜயா வீட்டில இருந்து வெளியில் வந்துடுறாங்க ரோகிணி.